பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் நம்ம பாருங்கள் நாற்பத்தி ஒம்பது கொடுத்துக்கிறேன், அது நாற்பத்தி எட்டாக போயிடுச்சு. அதேமாதிரி பிசியில் எண்பதுன்னு கொண்டு வந்துட்டான். ஒன்பது வந்திருந்தால் நல்லா ஒரு ஏபிபிசி வந்து ஹிட்டாக இருக்கும், ஏபிலையும் பாஸ் ஆகிருக்கும். பி போர்டு மட்டும் ஒம்பது வந்துருந்துச்சுன்னா பாருங்கள் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஏபியும் பாஸ் ஆகிருக்கும், பிசி ஆல் போர்டு எல்லாம் பாஸ் ஆகிருக்கும். ஆனால் சி போர்டு மட்டும்தான் ஜீரோ மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. ஒரு நம்பரில் போயிடுச்சு. நம்ம எப்படி எடுத்தாலும் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்றோம். ஏன்னா இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். சேம் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் வரக்குள்ள நம்ம எதை எடுக்கிறதுன்னு, ஏன்னா அதை எடுத்தோமா அதுலேயும் அஞ்சு ஆறு நம்பர் வரும். ஏபிசி பார்த்திங்கன்னா பன்னெண்டு நம்பரு பதினாலு நம்பர் இப்படி வந்துடும். அதனால தான் ஒரே மாதிரி போகலாம் அப்படின்ட்டு தான் நானும் விட்டுட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா அதே பேட்டர்னில் தான் கொண்டு வந்துருக்குறோம். சரி வாங்க, இன்றைக்கி நேற்று வந்து பி போர்டு பாஸ் ஆனிச்சு. சரி நேற்று சி போர்டு பாஸ் ஆனிச்சு, முந்தா நேற்று பி போர்டு. அந்த சிங்கிள் போர்டு எப்படியோ ஒன்று எடுத்துறோம். ஆனால் அது கரெக்டாக போர்டுங்க தான் வரும்னு எடுத்தோமா உறுதியாக கொடுத்துடலாம். சரி வாங்க, இன்றைக்கான கணிப்பை பார்த்துருவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிசி நம்பரை நிறுத்தி கொண்டு வந்தால், இப்போ போன வருஷம் பாருங்கள் பிசி நம்பரு பிசிலே நிறுத்தியிருப்போம். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி கொண்டு போகிறோம். ஒரு நம்பர் நிறுத்துறான்னா அந்த நிறுத்தினதுக்கப்புறம் அந்த பெண்டிங் நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறான். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதே நம்பரை கொண்டு வந்தான். பட் அந்த ஒன்பதாம் நம்பரு ஒரே ஒரு ஒன்பதாம் நம்பர் மட்டும் வந்திருந்தால், ஏ போர்டு ஒம்பது வந்திருந்தால் கூட ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா தொண்ணூறு கொடுத்தேன். ஆனால் பவரில் கொண்டு வந்துட்டான் நேற்று. நேற்று ரெண்டையும் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டான். இல்லைன்னா பாஸ் ஆகிருக்கும். அந்த எண்பத்தஞ்சு நிறுத்தினதுக்கு இந்த எண்பத்தஞ்சு நிறுத்தணும், எண்பதுன்னு கொண்டு வந்துருக்குறோம். இப்போ அடுத்தது இந்த எண்பத்தஞ்சு அப்படி நிறுத்தணும். ஸோ பார்ப்போம். இந்த எண்பத்தஞ்சு ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நேற்று நம்ம எப்படி எடுத்தோம்னா இந்த பி போர்டு நம்பர் நிறுத்திக்கிறோம் பார்த்தீங்களா, நானூறு நானூறுலேருந்து பி போர்டு நம்பரை ஜீரோ நிறுத்திட்டா, ஸோ அந்த ஏசி நம்பரை அப்படியே ஏசியிலே வரணும். ஏசியில் வந்து நாற்பது வரணும், நாற்பத்தஞ்சுன்னு வந்திருக்கு. ஸோ நேற்று அப்படி தான் தொண்ணூறு வரணும், ஆனால் நாற்பதுன்னு பவர் பண்ணி வச்சுட்டான். நான் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டு தான் போனோம். போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரி போன மாதத்தில் ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்திங்கன்னா எல்லா நம்பருமே பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பவரில் எடுத்துகிட்டு வரோம். சரி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும் ஒரு எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பிசியில். ஏன்னா நம்பர் திருப்பி கூட வைக்கலாம், இல்லை ஃபுல் பவர் வச்சா முப்பது. ஸோ இன்றைக்கி ஜீரோவும் ரிப்பீட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் பிசி நம்ம வந்து த்ரீ டிஜிட்டில் வச்சு எடுத்துக்குவோம். ஸோ இந்த எண்பத்தஞ்சை நம்ம பவர் வச்சு வைக்கணும். சேம் அதே மாதிரி நேற்று எடுத்த நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் நேற்று பவரில் கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி அதே பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இந்த நானூறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நானூறுக்கு ஜீரோ நிறு நிறுத்திட்டா இந்த ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசிலேயே நாற்பது வரணும், நாற்பத்தஞ்சு வச்சுக்கிறோம். இந்த பேட்டர்ன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சிங்கிள் நம்பர் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஏழுங்களா? ஸோ ஒரு ஏழு க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். அடுத்தது அஞ்சு வந்துருச்சு, அது அடுத்தது ரெண்டு வரணும். ஸோ ஏழோ ரெண்டோ சாரி ஏ போர்டோ இல்லை சி போர்டோ ரெண்டோ ஏ ஏழோ வரணும். ஆனால் ரெண்டு மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இரநூத்தி ஐம்பத்தேழு அப்படியே இரநூத்தி ஐம்பத்தேழுன்னு காமிக்கணும். ஸோ இது ஒரு நம்பரை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ டெய்லி சார்ட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த நம்பரை பார்த்தீங்கன்னாலும் சேம் பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருப்போம். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுவத்தஞ்சு, ஓகேங்களா? இரநூத்தி எழுவத்தஞ்சு ரெண்டை நிறுத்தினதுனால இந்த எழுவத்தஞ்சை வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டாகவே கொண்டு வந்துடணும். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்திருக்கும். ஒரு நம்பர் பவர் வச்சு எழுநூற்றி அஞ்சுன்னு கொண்டு வந்துட்டான். எழுவத்தஞ்சு ஏபிபிசி ஏசி எழுவத்தஞ்சு வந்திருக்கணும். ஏசியில் எழுவத்தஞ்சு வந்திருக்குங்களா? அதுக்கு மேலே கூட பார்த்திங்கன்னா நிறைய இடத்த அந்த மாதிரி தான் வரும் வந்திருக்கும். கரெக்டாக இதெல்லாம் பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. இதை நம்பி தான் நேற்று கொடுத்துருந்தேன். ஆனால் நேற்று அந்த பவர் பவரில் கொண்டு வந்துட்டான். ஜீரோ நிறுத்தினா இந்த இருபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருபத்தி ஏழு ஏபிக்கு வரணும். கரெக்டாக ஏபிலே வச்சுருப்போம். ஸோ இதுதான் இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ளே எடுக்கக்குள்ளே கரெக்டாக நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. சரி, இப்போ அதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மேலே கூட பாருங்களேன், பி போர்டில் நிறுத்தினா கூட அந்த நம்பர் அப்படியே தான் கொண்டு வரோம். அதாவது ஐநூற்றி எழுபது ஏழை நிறுத்திட்டான். அதுக்கு அடுத்தது என்ன வரணும், இந்த ஜீரோவும் இந்த அஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஏபிசிக்கு வரணும். கரெக்டாக கொண்டு வந்திருப்பான். ஒரு நம்பர் நிறுத்துறான்னா அந்த பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பரை எடுத்துகிட்டு வரோம், அவ்வளோதான். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எட்டை நிறுத்திட்டான். ஓகேங்களா? எட்டை நிறுத்தக்குள்ளே அடுத்தது என்ன வரணும், அந்த ஏசியில் இருக்கிற இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டும் வரணும். இன்றைக்கி ஆல் போர்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபிபிசி ஏசிக்கு இருபத்தி ரெண்டு மெயினாக வரணும். பி போர்டு எட்டை நிறுத்தினதுனால நான் சொல்கிறேன். ஆல் போர்டு ரெண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏர்லி சார்ட்லேயும் பார்த்தோம், ரெண்டு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே மேலே பாருங்கள், பி போர்டில் ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று வைக்கக்குள்ள எட்டுக்கு மூணு வச்சுருக்கணும். ஏன்னா பவர் நம்பர் ஆறுக்கு ஒன்று பவரு, எட்டுக்கு மூணு பவருங்களா? எட்டை ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சிட்டான். அதுக்கு அடுத்தது எட் ரெண்டுக்கு ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டுக்கு ரெண்டு, அப்போ ஜீரோவுக்கு ஜீரோ வரணும். அப்போ ஜீரோவுக்கு என்ன வைக்கணும்? பவர் வைக்கணும். பவரோ இல்லை ஜீரோவோ வரலாம். அப்போ சி போர்டு அஞ்சு ஜீரோ வரணும். ஸோ ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து எண்பத்தஞ்சு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை வச்சு மறுபடியும் ஒரு எட்டு கோட் ரிப்பீட் ஆகலாம். எட்டு ரிப்பீட் ஆகலாம், இல்லைனா மூணு வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து பிசிக்கு மட்டும் முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீரோ சொன்னோம் பார்த்தீங்களா சி போர்டு, அது வந்து என்ன எந்த பேட்டர்ன் எடுத்து வந்தோம்னா இரநூத்தி எண்பத்து இரநூத்தி எண்பது இருபத்தெட்டு வந்துருச்சு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு. அப்போ சி போர்டுக்கு ரெண்டை கொண்டு வந்துட்டான். இதை வச்சு தான் நான் சி போர்டு ஜீரோ கொடுத்துருந்தேன். வைக்கக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறான், இருபத்தி எட்டையும் வச்சுட்டு இருபத்தி எட்டையும் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது இந்த எண்பதையும் அந்த எட்டை நிறுத்தி எண்பதையும் கொண்டு வந்துட்டான். ஸோ ஒரு சில டைம் இந்த மாதிரி வைப்பான். நான் சிங்கிள் நம்பர் மட்டும் தான் வரும்னு நினச்சேன், ரெண்டு நம்பரும் வைப்பான்னு நினச்சேன். ஒரு பிசி வந்து எண்பது கொடுத்துருக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் நம்பர் மட்டும் தான் வரும்னு நினச்சேன். அதே மாதிரி ஜீரோ மட்டும் தான் வந்திருக்கு, ஜீரோ வந்திருக்கு. ஆனால் எட்டும் சேர்ந்து வந்திருக்கு. புரியுதுங்களா? இந்த இரநூத்தி எண்பதுலேருந்து இருபத்தெட்டும் வந்துருச்சு. இந்த எண்பதும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அப்படியே ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ இதனால தான், இல்லைன்னா தொண்ணூறுன்னு வந்திருந்தால் நான் நேற்று நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ மிஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி இப்போ சிங்கிள் போர்டில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜீரோ, ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஜீரோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற நம்பரு இங்கே இருக்குங்களா, ஜீரோ இருக்குது. அப்போ இந்த எட்டு ரெண்டு ஜீரோ, அதே மாதிரி எட்டும் வந்துருச்சு ஜீரோ வந்துருச்சு. அடுத்தது ரெண்டு வரணும். ரெண்டு மேபி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அதிகமாக. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பி போர்டுன்னு இல்லை நம்பர் நிறுத்தினா இந்த ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு இருபத்தி ரெண்டுன்னு வரணும். ஸோ இருபத்தி ரெண்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லிமிட்டாகவே ப்ளே பண்ணி பாருங்கள். சேம் டைம் மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நவுத்தி வச்சுருப்போம். அதாவது ஆறாம் நம்பரை பி போர்ட்லேருந்து சி போர்டில் வச்சுருப்போம். அல்லது நம்ம இப்படி கூட கணக்கு எடுத்துக்கிறோம். ஆறுக்கு ஒன்றுன்னா நம்மளுக்கு பிசியில் வந்து ஆறு ஒன்று சம்மந்தப்படுத்தி ரிசல்ட் வரணும். பிசிக்கு வந்து ஒரு நம்பர் நிறுத்தினோன்னா அது அடுத்தது பக்கத்தில் டபுள்ஸ் தான் வரணும். பி போர்டில் நம்பர் நிறுத்தக்குள்ள பிசிக்கு எந்த நம்பர் வந்தாலும் அது டபுள்ஸாக வரதுக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. நம்ம அதனால் அறுபத்தாறும் பதினொன்றும் நம்ம எடுத்துக்கலாம். அறுபத்தாறும் பதினொன்றும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள்.
தெரியாம நாய்
ஏபிபிசிஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வரலாம். அதை பவர் வச்சு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு, இருபத்தி ஏழு இந்த மாதிரி வரலாம். அப்போ ஒரு அஞ்சு வரணும். சி போர்டுக்கு அஞ்சு ஜீரோ வரணும். ஆனால் அஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுனால நான் வந்து இருபத்தஞ்சி காமனாக கொடுத்துக்கிறேன். சரிங்களா? உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுக்கு ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் லிமிட்டாகவே ப்ளே பண்ணிக்காங்க நண்பா. த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி எண்பத்தஞ்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரெண்டு வரலாம், சி போர்டு வரலாம். ஏ போர்டு ஏன்னா ஏசி இருபத்தி ரெண்டுங்கிறதுனால சி போர்டில் நம்ம எந்த நம்பர் வச்சாலும் ஏ போர்டு கண்டிப்பாக ரெண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு டபுள்ஸாக வரணும். அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரை வச்சு தான் இரநூறு கலம் தான் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி இருபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி அறுபத்தாறு, இரநூத்தி பதினொன்று. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.